அப்புறம் இனசனங்களெல்லாம் அப்படி இருக்கிறியோ? காலை வணக்கம் பாருங்கோ. இன்றைக்கு பாருங்கோ, செல்வன் கிச்சனில் வந்து ஒரு வடையை செய்து பார்ப்போமே. பாரம்பரிய உணவெல்லாம் மறக்கக்கூடாது, நாங்களும் மறக்கக்கூடாது, பிள்ளைகளையும் மறக்க வைக்கக்கூடாது. பிள்ளைகளையும் செய்து ஒருக்கா கொடுத்து சாப்பிடணும் தானே பாருங்கோ. அதுதான் பின்ன சும்மா அங்கே நிற்கிறானே, நீ என்ன காடு வா வான்னு வீடு போவோன்னு. அப்போ எதுவும் கிடையில ஆசைக்கு செய்து கீது சாப்பிடுவோம். ஏதாவது கலையை நீங்கள் அடுத்தவரை அடுத்தவற்றை கையை பார்க்காம நீங்களே ஏதாவது செய்து சாப்பிட்டு கொள்ளணும் பாருங்க. அதால் நான் வந்து இன்றைக்கு உளுந்து வடை செய்ய போகிறேன். பின்ன பாருங்கோ, இந்த உளுந்து வடையை பாருங்கோ, நீங்கள் இங்கே புரிஞ்சு கொண்டு கிடக்குது பாருங்கோ. ஆ இப்போ இது முதல் ஒரு இது போட்டுட்டேன் பாருங்கோ. இப்போ எடுக்க போகிறேன், இனி மிச்சத்தை போட்டு காட்டுவேன். ஒரு பத்து நிமிஷம் வீடியோ தானே. அப்போ பாருங்கோ, காலை வணக்கத்தோட ஒரு தேத்தண்ணியும் பிளேண்டியும் ஒரு வடையும் சாப்பிட்டு வடையும் சாப்பிட்டு டீயும் குடித்தா பிளேன் டீயும் குடித்தால் அந்த மாதிரி இருக்கும், சொக்க இருக்கும் இல்லை பாருங்கோ. பாருங்கோ, இந்த வடையை இது இப்போ அவிஞ்சு சுடுவட்டு கொண்டு வந்துட்டு வடை பாருங்க, இவ்வளோ குண்டு குண்டாக இருக்குன்னு பாருங்கோ. அப்போ இந்த வடை செய்கிறது பாருங்கோ, அது உங்களுக்கு உளுந்து இவ்வளோ தேவையோ, நான் ஒரு கிலோ போட்டிருக்கேன் பாருங்கோ. அப்போ போட்டு ஒரு ஒரு மூன்று நாலு மணித்தியால ஊற வச்சுட்டு எடுத்து அரைச்சி, அதோட முதல் அரைக்கக்குள்ளே நீங்கள் பாருங்கோ என்ன செய்யணுமெண்டா, ஒரு ஒரு பெரிய இஞ்சி துண்டையும் வெட்டி போட்டு, பெருசண்ட ஒரு கணக்கில் ரெண்டு மூன்று உள்ளி பல்லையும் போட்டு, அதுக்குள்ளே கொஞ்சம் கருவேப்பையும் போட்டு, அதாவது கறி கறிவேப்பிலை போட்டு, அப்போ கொஞ்சம் நல்லா அதை கொஞ்சம் முந்தி அடிச்சிட்டு, பிறகு கொஞ்சம் உளுந்தை போட்டு அதோடு அடிச்சிட்டு, பிறகு நீங்கள் ஒவ்வொரு காலம் போடக்குள்ளே கொஞ்சம் கொஞ்சம் உப்பை போட்டு பார்த்து பார்த்து கணக்கை போடுங்க. அல்லது நீங்கள் அடித்து எடுத்துட்டும் உப்பை போடலாம். அப்போ அப்படி எடுத்துட்டு நீங்கள் இப்படி குழச்சி வெங்காயம் மிளகாய் எல்லாம் போட்டு வெட்டிட்டு தூள் தூளை போட்டு பிரட்டிட்டு வடையை சுடுங்க பாருங்க. இது இந்த சர்வீஸ் நான் பாருங்க எல்லாம் இந்த எங்கட ராவண பாட்டன்ற வழி வந்த நாங்களெல்லாம் அப்போ பத்து கலை வந்து தெரிஞ்சிருக்கணுமே. நான் வந்து பன்னெண்டு கலைக்காரன். அதால் இந்த வடையை சுட்டு காட்டுறேன், நீங்களும் பார்த்து சாப்பிடுங்கோ. நான் இது இடைக்கிட கட் பண்ணித்தான் இதை இதுன்னணும்.
இப்போ பாருங்க, அந்த வடையை போடுறேன். அடுத்தது ஏழு வடை போடுறேன் ஒரே தரத்தில். அப்போ இந்த வடையை இப்படி தட்டிட்டு நீங்கள் அப்படி போடுங்க. கையை சுட்டு விடாதீங்கோ, கை கவனம். அப்போ கொஞ்சம் கொஞ்சம் தண்ணியில் இதண்டுட்டு இப்படி உருட்டுங்க, அப்படி தட்டுங்கோ, இப்படி ஒரு சின்ன ஒரு துளி ஒன்றை வெய்யுங்கோ உங்களுக்கு ஏற்றமே. ம் பாருங்க, இதில் என்ன குறை கிடக்கு குசினியில் நின்று நீங்கள் செய்கிறதுக்கு? இதுவும் ஒரு கலை தானே. நாங்கள் ரெஸ்டாரண்ட்டில் போய் நின்று கோப்பா கழுவுறோம், இது என்ன பிரச்சனை? இப்படி சுட்டு பிள்ளைகளுக்கு கொடுத்து சாப்பிடக்க அது ஒரு சந்தோஷம்தானே பாருங்க. அப்போ இப்படி நீங்கள் சுட்டு பாருங்கோ, நான் சொன்ன மாதிரி அந்த மாதிரி சோக்காக இருக்கும் பாருங்கோ. நீங்களும் சுட்டு இப்படி சாப்பிட்லாம் தானே. அன்றைக்கு மீன் பூரில் எடுத்து வச்சேன். அதோட இதையும் வந்து வடையையும் சுட்டு. சரி, ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு ஆறு ஏழு வடை கணக்கை போட்டால் பெந்து சுடுவ நேரம் செல்லும், கிண்டுப்படா என்ன அலம்பும். சரி, இதை பார்த்துட்டு நான் இறக்கிக்க உங்களுக்கு அடுத்த இதை காட்டுறேன். என்னண்டா வீடியோ டைம் வந்து கூடக்கூடாதானே. இந்த பூரில் வந்து மீன் வச்சுக்கிறேன். அதாவது பூரண்டா ஓவன், இங்கே பூரண்டு ஃப்ரெஞ்சில் சொல்லுவாங்க, இது ஓவன். ரெண்டு பெரிய மீனை வச்சு கிரில் பண்ணியிருக்கிறேன். இன்றைக்கு இதை சாப்பிட போகிறேன். பாரம் பொறுங்கோ, வெளியிலே எடுத்து பாருங்க. இந்த மீனை எடுத்து பாருங்க, எப்படி சோக்காய் வெந்திருக்குன்னு பார்த்தீங்களா? இப்போ இதை பிள்ளைகளுக்கு சாப்பிட கொடுக்க போகிறோம். இப்போ பாருங்க எப்படி இருக்குன்ற இந்த மீன் கிரியாஸ் கிரில் பண்ணியிருக்கு, சோஸ் இருக்குது. இப்போ நீ எடுத்து நாங்கள் இதை இப்போ சாப்பிட போகிறோம் பாருங்கோ இரவுக்கு. ஆ, நீங்களும் பாருங்கோ, நீங்களும் இப்போ சுவைச்சு பாருங்கோ. ஏதோ கையால் எடுத்து பார்ப்போம் எப்படி இருக்காண்டு. வாவ், அந்த மாதிரி தான். இதுக்கு சோஸ் எல்லாம் ஸ்பெஷலாக நான் செய்து சென்றிருக்கிறேன். அந்த மாதிரி இருக்கும் பாருங்க.
அப்போ பாருங்க, இந்த ரெண்டாவது சுற்றியும் வந்து எடுக்கிறேன் பாருங்க, எப்படி சோக்கான வடையன். இப்போ காலை வணக்கத்தோடு ஒரு பிளேண்டியம் வச்சு இந்த வடையும் சாப்பிட்டால் அந்த மாதிரி இருக்கும் பாருங்கோ. ம் அப்போ நான் இதை இப்போதைக்கு வந்து முடிக்க போகிறேன். வீடியோ வந்து நீண்டோண்டு போயிடாது பாருங்கோ. அப்போ பாருங்கோ, தொடர்ந்து இந்த வீடியோவை நான் பிளேண்டியோட உங்களுக்கு காட்டுறேனே, பிளேண்டியோட வாரம். அப்போ என்ன சொன்னாங்களெல்லாம் அப்படி காலை வணக்கம். வடையோடு பிளேண்டி ஒன்று குடிப்போமா? வடை சுட்டாச்சு பாருங்கோ, பிளேண்டி ஆத்தியாச்சு. சோசுகள் இருக்குது, ஏதோ இது சூடு சமுராயோ இது ஒன்று ஒன்று சொல்லுவாங்க இங்கே. சோசு, இது சில்லி சோஸா மிளகாய் சோசு இதை ஊற்றி வச்சுக்கிறேன் பாருங்க. இது சமுராய், இது மிளகாய் சோஸ். எப்படி இருக்குண்டு சாப்பிட்டு பார்ப்போமே. வடை நீங்களும் சாப்பிட்டு பாருங்கோ. சாப்பிடுங்கோ சாப்பிடுங்கோ, சா கொஞ்சமே சாப்பிடுங்கோ, கொஞ்சம் இப்படி சொன்னா என்னண்டு கொஞ்சம் சாப்பிடுங்கோ. பாருங்கோ, நான் சாப்பிட்டு காட்டுறேன். சோக்கா இருக்கு பாருங்க. ம் இதோட இந்த பிளேன் டீயும் குடிச்சா அப்படி இருக்கும். ம் அருமை அருமை. இப்போ இந்த வீடியோ நீண்டோண்டு போகக்கூடாது. இப்போ நாங்கள் இதோட நிப்பாட்டி விடுவோம் வீடியோவை. நன்றி, வணக்கம். இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க. அதோட இன்றைக்கு ஸ்லோகம் நான் வீடியோ போட போகிறேன். இந்த இழுவக்காட்டில் ஒரு ராசிக்கும் பாருங்க. முக்கியமாக உங்களை கொஞ்சம் கோவம் எனக்கு என்னண்டா, அந்த பிள்ளைன்ற பதிவை போட்டு நான் ஏதோ உதவி செய்யுங்க யாராவதுண்டு ஒரு தரம் ஒரு ஒரு பதில் போட இல்லை எனக்கு. சும்மா என்றாலும் ஒரு பொம்பளைட்டிக்கு அதாவது ஒரு இதுக்கு உதாரணத்துக்கு ஏதோ ஒரு இதுக்கு ஒரு வீடியோ பதிவு போடலாம், ஒன்றும் போட இல்லை. சரி, அது உங்களோட விருப்பம், இந்த விருப்பம் உதவி செய்கிற விருப்பம் அதான். சரி பாருங்கோ, நன்றி, வணக்கம். நான் Selvan Kitchen.